Krithi Shetty Telugu, Tamil, Malayalam மற்றும் இந்தி படங்களில் பணிபுரியும் ஒரு இந்திய நடிகை ஆவார். கிருத்தி ஷெட்டி இந்தியாவின் மங்களூரில் துளு பேசும் குடும்பத்தில் பிறந்தார். இவரது தாய்மொழி துளு. அவர் மும்பையில் வளர்ந்தார் மற்றும் உளவியல் படித்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் அவர் ஷர்வானந்துடன் மனமேயில் நடித்தார். மேலும் படம் கலவையான விமர்சனங்களுக்கு திறக்கப்பட்டாலும் பாக்ஸ் ஆபிஸில் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. ஏஆர்எல்எம் என்பது வரவிருக்கும் இந்திய மலையாள மொழி ஆக்ஷன் அட்வென்ச்சர் படமாகும். இது ஜித்தின் லால் இயக்கியது மற்றும் சுஜித் நம்பியார் எழுதியது. இப்படத்தில் டோவினோ தாமஸ், பாசில் ஜோசப், கிருத்தி ஷெட்டி, ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் சுரபி லட்சுமி ஆகியோருடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.